குழந்தைங்களை தூக்கத்திலேருந்து எழுப்புறது பெரிய போராட்டமா இருக்கு அப்படின்னு சொல்ற பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. குழந்தைங்களை எழுப்புறதுங்கிறது தூக்கத்திலேருந்து எழுப்புறது இல்லை, ஒரு நாளை எப்படி துவங்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறது. என் நண்பர் அவர் அனுபவத்தை சொன்னார். எங்க அப்பா கோவக்காரர், காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கலைன்னா கண்ணா பின்னான்னு திட்டுவார். அதனால நான் அஞ்சு ஐம்பதுக்கே எந்திரிச்சிருவேன். என் தங்கச்சி அந்த நாள்ல என்னெல்லாம் செய்ய போறோங்கிறத சொல்லி அவங்கள உற்சாகமா எந்திரிக்க வைப்பேன். இன்னைக்கு நம்ம நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட போறோம், இன்னைக்கு நம்ம வந்து பார்க்குக்கு போக போறோம், இப்படி எல்லாம் ஆசையை ஏற்படுத்துற மாதிரி சொல்லி அந்த நாளையே உற்சாகமா தூங்க வைப்பேன். என் தங்கச்சி கொஞ்ச நாள்ல என்னை அண்ணன்னு கூப்பிடுறதுக்கு பதிலா அப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தன்னோட அனுபவத்தை சொன்னார். அக்கறையோட எழுப்புறதுனால அண்ணன் அப்பாவாக முடியும்னா அப்பாவா அம்மாவா இருக்கிற நீங்க இந்த செயலை சிறப்பா செஞ்சா குழந்தைங்க மனசுல இன்னும் எப்படி உயர்வீங்கிறத யோசிச்சு பாருங்க.